அருள்மிகு திருவெண்காடர் ஆணைப்படி பசிக்கு உணவு முயற்சியில் கடந்த 1.5 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த உணவு வழங்கப்பட்டு வருகிறது. நம்ம ஆட்சி வந்து தனக்கு கிடைக்கக்கூடிய உணவை அந்த கோழி குஞ்சுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பூனைக்குட்டிக்கும் பகிர்ந்தளித்து அந்த அன்னம்பளிப்பை அவங்களும் செய்கிறாங்க. இதே போல் பல தொண்டுகள் சிறப்பாக நடக்க இந்த சேவை தொடர அடியார்கள் வந்து உதவும்படி மிக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். இரவு உணவு வழங்குவதில் சில சிக்கல்கள், அதாவது உணவு தட்டுப்பாடு ஏற்படுகிறது. தயவுசெய்து இதை பார்க்குற அடியார்கள் 1 கிலோ இட்லி அரிசி உருட்டு பருப்பாவது வாங்கி தரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. இது போன்று 65 பேர் நமது இந்த அன்ன தர்ம சேவையில் கலந்து பயன்பெற்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு மதியமும் இரவும் தடையில்லாத உணவு கிடைக்க இறைவனை பிரார்த்தனை செய்து அடியார்கள் பாதம் பணிந்து வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். தன் பசி தீர்ந்தா போதும் என்று நினைக்கக்கூடிய உலகத்துக்கு மத்தியில் இவர்கள் பசிக்கு உதவும் நீங்கள் ஒவ்வொருவரும் இறைவனுக்கு சமம்தான். அப்படிப்பட்ட அந்த இறை சேவை செய்ய அடியார்கள் அனைவரும் முன்வர வேண்டும் என்று மிக பணிவன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.